வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயது அறுபதாக குறைப்பு வெளியான சுற்றறிக்கை. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவிப்பு. ட்ரம்புடன் கலந்துரையாடும் ஆசிய நாடுகள். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை அறுபதாக குறைப்பதால் எதிர்காலத்தில் பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை அரச சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் தலைவர் வணக்கத்துக்குரிய முருத்தொட்டுவே ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஓய்வூதிய வயதை குறைப்பதால் தற்போதுள்ள தாதியர் பற்றாக்குறை மேலும் மோசமடையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை அறுபத்தி மூன்றாக நீடித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சுகாதார அமைச்சு உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அதன்படி குறித்த வழக்கு முடியும் வரை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்க உயர் நீதிமன்றம் கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி உத்தரவிட்டது. அந்த உத்தரவின்படி அறுபது வயதை நிறைவு செய்த அனைத்து தாதியர் அதிகாரிகளும் ஓய்வு பெற வேண்டுமென்று சுகாதார அமைச்சின் செயலாளரால் கடந்த நாலாம் திகதி சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை வெற்றிகரமாக செயல்படுத்த முழு கல்வி முறையின் வசதிகளையும் மேம்படுத்தும் அதேவேளை நிறுவன அமைப்பையும் வலுப்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை ஆராய்ந்து தேவைகளின் அடிப்படையில் ஏற்பாடுகளை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த கல்வி சீர்திருத்தங்களிலிருந்து விரும்பிய முடிவுகளை அடைய முழு கல்வி முறையும் முழுமையாக மாற்றப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அப்போது மனித வளங்களைப் போலவே பௌதிக வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிலும் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். முழுமையான ஆய்வுக்கு பிறகு திட்டங்கள் மற்றும் வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள் சமர்ப்பிக்கப்படும் என்றும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டுள்ள வரி தொடர்பில் பரஸ்பர கலந்துரையாடல்களை நடத்த ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகள் தீர்மானித்துள்ளன. முன்னதாக ஜப்பான் மற்றும் தென்கொரியா உள்ளிட்ட பதினாலு நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியும் லாவோஸ் மற்றும் மியன்மாருக்கு நாற்பது சதவீதம் வரை வரியையும் விதித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தலை வெளியிட்டார். இந்த நிலையில் பரஸ்பர நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் எதிர்வரும் சில வாரங்களில் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தென்கொரியா குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.